அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை சந்தித்தது போதும் மாற்றத்தை அள்ளித்தரும் மிக சிறப்பான தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் முதல் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே அபரிவிதமான மாற்றத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்பது இந்த வாரம் முதல் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களுக்கு மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் கர்மஸ்தானமாகிய 10இல் நுழைகிறார். பொதுவாகவே அவர் 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சியை நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக சந்திக்க முடியும். வெளியில் சொல்ல முடியாத பொருளாதார ரீதியான நெருக்கடி, உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட பல சிக்கல் என பல அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை செவ்வாயின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்கள் தவற விட்டு விட வேண்டாம். கர்மஸ்தானத்தில் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல வகையிலான நன்மை நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் விளையாட்டுத் துறையில் பல்வேறு வகையான சாதனைகளை புரியக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் விவசாயம் மற்றும் விளையாட்டுத்துறை உட்பட பல விஷயங்களில் நிறைவாக கைகூட போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கு அடித்தளமிடுகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். சக வீரர்களிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை நீங்கும். நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நல்ல வளர்ச்சியும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் விருதுகளை பெறக்கூடிய வகையிலும் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். இந்த தருணத்தில் திருப்திகரமான ஒரு சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது.
இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் 10, 11, 12 ஜென்மம் என பல இடங்களில் வலம் வரப் போகிறார். வளர்பிறை சந்திரனாக இந்த இடங்களை எல்லாம் அலங்கரிப்பதால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு மிகப்பெரிய அளவிலான சிரமம், தடை, தாமதம் என அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை உறுதியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வெளியில் சொல்ல முடியாத அவமானம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நல்ல மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. குருவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான நன்மை கிடைக்கிறதோ இல்லையோ, சிரமம் அவரிடம் இருந்து வராது என்பதால் விருச்சிக ராசிக்காரர்கள் சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக குருவிடம் இருந்து சந்திக்க முடியும். அதே சமயம் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்றவை உறுதியாகவே கைகூடும். அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் மங்களகரமான சுப நிகழ்வுகளில் தடை ஏற்படாது. அதோடு மட்டுமல்லாது புத்திரக்காரகரான குரு பகவான் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய புதனுடன் இணைவதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மேலும் சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றில் நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு பரிபூரண நீண்ட ஆயுளை சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய சிறு முயற்சி கூட இந்த தருணத்தில் சொந்த வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற நல்ல சந்தர்ப்பங்களும் நிறைவாக கைகூட போகிறது. மேலும் இந்த தருணத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி 5இல் நுழைந்து விட்டார். வாக்கியத்தின்படி 4இல் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்திருக்கிறார். மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். சனி மற்றும் ராகு கேதுவின் அமைப்பால் இந்த தருணத்தில் உறுதியாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிரந்தர வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சலும் சிரமத்திலும் நல்ல மாற்றம் நிச்சயமாக சனி ராகுவின் இணைவு காரணமாக உண்டு.
சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் கனக்கச்சிதமாக அமைவதோடு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அமைகிறது. எனவே எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களும் சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமையப் போகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள், வரிச்சலுகை, மானிய சலுகை உட்பட பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் புதிதாக கிளை திறத்தல், தொழில் தொடங்குதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூட போகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் கனக்கச்சிதமாக அமைவதால் நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வளர்ச்சி மிகவும் சிறப்பாக அமையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதால் புதிய முதலீடுகளை சரியான முறையில் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த தருணத்தில் 6ஆம் இடத்திலும், சூரியன் 7ஆம் இடத்திலும், அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து புதன் வலம் வர போகிறார். இந்த மூன்று கிரக நிலைகள் 6, 7, 8 ஆகிய இடங்களை வலு சேர்ப்பதால் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பிரச்சனைகள் உறுதியாகவே சுக்கிரனின் அமைப்பால் விலகும். அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி அனைத்து வகையான பணிகளிலும் புதிய யூகங்களை மேற்கொண்டு யுத்திகளை மேற்கொண்டு வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். சப்தமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியனும் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு எளிதில் காரிய வெற்றியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பது சற்று சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் புதிய யூகங்களையும் புதிய திட்டங்களையும் செயல்படுத்தி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் நல்ல பல முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அஷ்டமத்தில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் நுழைந்தாலும் அங்கு குருவுடன் இணைகிறார். எனவே பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது சொல்வது போல் புதனால் பெரிய அளவிற்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிரமம் ஏற்படாது. மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் நிச்சயம் அமையும். மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமற்ற ஒரு சூழலில் இருக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுவது குரு மற்றும் புதன் போன்ற கிரக நிலைகள். எனவே சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன் அல்லது வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை உறுதியாக கைகூடும்.